விஜய் அவர்களுடைய ஜனநாயகன் படத்துடைய ட்ரெய்லருக்கு 7 மணி நேரத்தில் வந்த வியூஸை 6 மணி நேரத்தில் சிவகார்த்திகேயனோட பராசக்தி படம் வந்து முறியடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி ஒன்று போயிட்டுருக்கு. அது பற்றிய பஞ்சாயத்துக்கள் சோசியல் மீடியாக்களில் ஓடிட்டுருக்கு. பராசக்தி ட்ரெய்லர் வந்து ஜனநாயகன் ட்ரெய்லரை பீட் பண்ணிருச்சு அப்படின்ன உடனே சோசியல் மீடியாக்களில் விஜய் ஃபேன்ஸ்லாம் களமிறங்கிட்டாங்க. இவங்க போட்ஸை வச்சு வியூஸ் கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி. இவங்களுக்கு வந்தால் அது ஆர்கானிக்காம், மற்றவங்களுக்கு வந்தால் போட்ஸாம். சரி, இந்த ட்ரெய்லருக்கு போட்ஸ் யூஸ் பண்ணாங்களோ அல்லது ப்ரொமோட் பண்ணாங்களோ அதெல்லாம் அவங்களுக்கு தான் தெரியும். ஆனால் சோசியல் மீடியாக்களில் இப்போல்லாம் வியூஸ் கொண்டு வர்றது ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. பணம் இருந்தால் போதும், யாருடைய வீடியோ வேணாலும் நம்ம எத்தனை மில்லியன் வேணாலும் வியூஸ் கொண்டு போகலாம். அப்போ இத்தனை நாளாக விஜய் அவர்கள் பண்ணிகிட்டு இருந்ததெல்லாம் போட்ஸ் இல்லையா? அவருடைய ட்ரெய்லருக்கு அதிகமாக வியூஸ் வந்தால் அது வந்து சாதனையாம், அடுத்தவங்க படத்துக்கு அதிகமான வியூஸ் வந்தால் அது வந்து போட்ஸாம். இது எப்படி இருக்குன்னா, உனக்கு வந்தால் ரத்தம், எனக்கு வந்தால் தக்காளி சட்னியான்னு கேட்குற மாதிரி இருக்குது. சரி, இதை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.